பிரபாவுடைய கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சதி திட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சதி திட்டத்துல நம்ம சூர்யா போய் மாட்டிக்கிறாங்க. சூர்யா மாப்பிள்ளை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணு கூட்டிட்டு வராங்க. சூர்யா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேக்குறாங்க. அம்மா நீங்க ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா பேசுறாங்க. ஏ வருண், எல்லாரும் கல்யாணம் நின்றுமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டமா இருக்கிறாங்க, நீ மட்டும் எப்படி இப்படி கூலா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேக்குறாங்க. வருண் இருந்துக்கிட்டு நான் என்ன தப்பு பண்றேன்னு, நானும் எந்த தப்புமே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு வருண் சொல்றாங்க. சூர்யா வந்துட்டு நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்தி இருக்கிற, இப்ப எப்படி நீ பிரபா கிட்ட தாலி கட்டுறதுக்கு உக்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேக்குறாங்க. நானா நானும் அப்படிலாம் யாருமே லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வருண் சொல்லுது. உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு நாங்க உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறோம், இதெல்லாம் நியாயமா வருணே, நீங்க செய்யறதுல சரியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கத்துறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருண் கேக்குது. பிரபா கோடீஸ்வரி குடும்பத்துல இருக்கீங்க எல்லாருமே வந்து ஷாக்கா பாக்குறாங்க. என்ன சார் இப்படில பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருண் கேக்குறாங்க. வருணுடைய அம்மா இருந்துகிட்டு என்ன சார் இப்படில பேசிட்டு இருக்கிறீங்க, என் புள்ள சொக்க தங்கம் சார் அப்படின்னு சொல்றாங்க. என் புள்ள யாருக்குமே இது முடிய தீங்கு நினைச்சதே இல்ல, என் புள்ள மாதிரி ஒரு நல்ல பையன் யார் எங்கேயுமே இருக்க மாட்டான் அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க. இப்படிலாம் அபாண்டமா என் புள்ள மேல பழி போடாதீங்க, உங்களை எவ்வளவு உயர்த்தி நான் வச்சிருந்தேன், நீங்க அதுக்கு காட்டுற மரியாதை இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு வருணுடைய அம்மா சொல்றாங்க. ஏதோ உள்நோக்கத்தோட தான் என் மேல நீங்க பழிய போட்டு இந்த கல்யாணத்தை நீங்க நிறுத்த பாக்குறீங்க அப்படின்னு வருண் சொல்றாங்க. சங்கீதா என்னுடைய ஆபீஸ் ஃப்ரெண்டு மட்டும்தான், என்ன நீங்க ஆபீஸ்க்கு போன் பண்ணி விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு வருண் சொல்றாங்க. சூர்யா இருந்துகிட்டு ஆபீஸ் ஃப்ரெண்டு கிட்ட தான் நீ நீ இந்த இடத்த விட்டு போயிரு, அப்பதான் என் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பீங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சூர்யா கேக்குறாங்க. சார் அது அது ஒரு சாதாரண விஷயம் தான், அது பொசசிவ் விஷயம் தான், நாங்க பேசி சரி பண்ணிட்டோம் அப்படின்னு வருண் சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசின விஷயத்தை மட்டும் நான் வச்சு உங்களுக்கு சந்தேகப்படலை வருணு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாங்க. இந்த பொண்ணே என்கிட்ட வந்து சொன்னிச்சு, நான் வந்து பிரெக்னண்டா இருக்கிறேன் உங்களால அப்படின்னு என்கிட்ட சொன்னா, அதனாலதான் நான் உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சூர்யா சொல்றாங்க. சத்தியமா சொல்றேன் வருணே, இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சங்கீதா சொல்றாங்க. உங்களைய அவமானப்படுத்துறதுக்கோசரம் என்னையும் சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சங்கீதா சொல்றாங்க. இதெல்லாம் வெளியே தெரிஞ்சா என் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாகி போயிடும், இப்படிலாம் என்னையும் அவரையும் சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சங்கீதா சொல்றாங்க. மாப்பிள்ளை வீட்டார் எல்லாரும் சரி வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலான்னு எல்லாரும் போறாங்க. கோடீஸ்வரி போய் எங்க மாப்பிள்ளை தெரியாம பேசிட்டாங்க, அவளுக்கு ம அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன வேணா பேசுங்க, நாங்க அதை கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டார் எல்லாரும் கேட்கறாங்க. உங்க பொண்ணை பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சு என் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சான், அவனி போய் நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இது எல்லாமே என்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா அழுந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்கிறாங்க. நானு இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்கலாம், நான் ஒரு ராசி கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு பிரபா கத்தியில அவங்களே குத்திக்க போறாங்க. விஜய் ஓடி வந்து தடுத்துடுறாங்க.
என்ன பிரபா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, உனக்காக நான் இருக்கிற பிரபா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த தாலி எடுத்து அவங்கள கட்டி விட்டுறாங்க. மகா, கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா எல்லாருமே சாக்கிங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜய் பிரபா கல்யாணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.